பழங்கள். பழங்கள் எல்லோருக்கும் விருப்பமான ஒன்று. பழங்களின் பயன்களை அறிந்து கொள்வோமா? உணவாகவும் மருந்தாகவும் செயல்பட்டு நிறைவான ஊட்டச்சத்துகளையும் அள்ளித்தருபவைகள் கனிகள். பழங்களில் மிக குறைந்த அளவில் கொழுப்புச்சத்தும் அதிக அளவில் நார்ச்சத்தும் இருக்கின்றது. தினமும் பழங்களை உண்ணும் போது இதய நோய், உடல் பருமன், செரிமான குறைபாடு, மலச்சிக்கல் போன்ற பிரச்சனைகள் நம் உடலுக்குள் எட்டி பார்க்காது. நாம் தினமும் ஒரு பழத்தை சரி சாப்பிட வேண்டும். என்னென்ன பழங்கள் இருக்கின்றன வாங்க பார்க்கலாம். பழங்களின் பெயர்கள்: மாம்பழம், பலாப்பழம், வாழைப்பழம், மாதுளை, சீத்தாப்பழம், விளாம்பழம், நாவல் பழம், அன்னாசிப்பழம், நெல்லிக்கனி, கொய்யாப்பழம், பேரிக்காய், பேரிச்சம்பழம், ஆப்பிள், வில்வம்பழம், இலந்தைப்பழம், எலுமிச்சை, பனம்பழம், சப்போட்டா பழம், சாத்துக்குடி, முலாம்பழம், தர்பூசணி, பப்பாளி, முந்திரிப்பழம், சர்க்கரை பாதாமி, வெண்ணெய்ப்பழம், செர்ரி, பசலிப்பழம், ஆரஞ்சு, ஆல்பக்கோடா, செம்புற்றுப்பழம், செவ்வாழைப்பழம், திராட்சை, அத்திப்பழம்.
பழங்களில் விட்டமின்கள், நார்ச்சத்து, புரதம் இருக்கு. இரும்புச்சத்து, vitamin B one, vitamin A, B, C, E, calcium, potassium, நார்ச்சத்து உட்பட பல சத்துகள் உள்ளன. ஒவ்வொரு பழங்களிலும் நிறைய பயன்கள் உள்ளன. தினமும் ஒவ்வொரு பழங்களை நாம் உண்ணும் போது நோய்களின்றி ஆரோக்கியமாக வாழ முடியும்.
பழங்களிலிருந்து சில வினாக்கள் கேட்கப் போகிறேன். சரியான விடை சொல்லுங்க பார்க்கலாம். சிகப்பு நிறம் கொண்ட பழம் எது?
ஆப்பிள்,
ஏழைகளின் ஆப்பிள் என அழைக்கப்படும் பழம் எது?
வாழைப்பழம்,
பழங்களின் அரசன் என அழைக்கப்படும் பழம் எது?
மாம்பழம்,
முக்கனிகள் யாவை?
மா மாம்பழம், பலா பலாப்பழம், வாழை வாழைப்பழம்,
அதிகமான விதைகள் கொண்ட பழம் எது?
மாதுளை,
கோடை காலத்தில் குளிர்ச்சி தரும் பழம் எது?
தர்பூசணி.
சரியா சொன்னீங்க. ஓகே குட்டீஸ், பழங்கள் பற்றிய இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. Ak kids choice சேனலை subscribe பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.